வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் சுந்தர காண்டத்தில் நிந்தனை படலத்தின் தொடர்ச்சி. சீதையின் சொற்களை கேட்ட ராவணன் தனது 20 கண்களும் மின்னலை போன்ற தீப்பொறிகளை கோபத்துடன் கக்க மலைகளும் விற்று விழும்படி பெருங்குரலில் அவளை அதட்டி ஆரவாரித்தான். அவன் கொண்ட கொடிய செயலை என்னவென்று நாம் சொல்வது? அவனது சீற்றத்தின் தன்மை காமவேலின் வலிமையையும் கடந்துவிட்டது. ஆனால் அவன் சீதையின் அருகில் மேலும் நெருங்க அஞ்சினான். ஆதலால் அவளை நோக்கி ஓரடி எடுத்து வைப்பான், பின் திரும்பி ஓரடி நடப்பான், மீண்டும் அவளை நோக்கி அடிபெயர்ப்பான். இப்படியான மனநிலையில் அவன் மாறி மாறி சீதையின் அருகே செல்ல நினைப்பதும் செல்லாமல் இருப்பதுமாகி தத்தளித்தான். அவற்றையெல்லாம் மரத்தின் உச்சியில் அமர்ந்த வண்ணம் பார்த்து கொண்டிருந்த அனுமன், எம் பெருமானின் தேவியாகிய இப்பிராட்டியிடம் முறை தவறி பேசிய இவனை தன் கை என் மேல் படும் முன் என் கால்களால் மிதித்து துவைத்துக் கொள்வேன். அதன் பின்பு பிராட்டியை சிரமிப்பதாகிய நற்செயலை செய்வேன். இலங்காபுரியையும் பெயர்த்தெடுத்து கடலில் எரிந்து முழுகி அழியச் செய்வேன். பிராட்டியுடன் எம்பெருமானின் முன்னே சுகமாகப் போய் நிற்பேன் என்று தன் கைகளை பிசைந்தான். ராவணன் மீண்டும் தன் உள்ளத்தில் காமவெறி அதிகமாக தான் சீதையிடம் கொண்ட சினத்தை கைவிட்டு அவளை நோக்கி தாழ்ந்த குரலில், நான் உன்னை கொல்வதாக சினம் கொள்வேன். ஆனால் நான் இப்போது உன்னிடத்தில் கொண்ட பெருங்காதலால் அப்படி உன்னை கொல்ல முடியாதவனாக இருக்கின்றேன். என்னை பற்றி இழிவாக நீ பேசிய வார்த்தைகள் உண்மையானவையே. ஆனால் அவைகள் எல்லாம் என் ஆற்றல் குறைவால் நிகழ்ந்தவை அல்ல, எனது விளையாட்டு புத்தியினால் நேர்ந்தவை. இப்பெரும் உலகத்தில் என்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. உனக்கு ஒரு செய்தியை கூறுகின்றேன், கேள். உன் கணவனை கொன்று உன்னை கொண்டு வந்தால் நீ அந்த சோகத்தால் துக்கித்து இறந்து போவாய். அப்போது உன் உயிரை பெற்றுக்கொள்ள யமன் வருவான். பிறகு உன் பிரிவு துன்பத்தால் நானும் இறந்து போவேன். இவற்றையெல்லாம் நன்றாக சிந்தித்து பார்த்த பின்பே உன்னை நான் வஞ்சனையாக கவர்ந்து வந்தேன். அப்படி உன்னை கொண்டு வருவதற்கு இதை தவிர வேறொரு காரணம் இல்லை. கொடிய போரில் எனக்கு எதிராக எதிர்த்து நிற்பவர்கள் யார் இருக்கிறார்கள்? தேன் போல் இனிய சொற்களை பேசுபவளே, மாயமானின் பின்னே நின்ற ராமலட்சுமணர் உன்னை கவர்ந்து வந்தது நான் தான் என்பது அறிந்தால் உன்னை மீட்பதற்கு இங்கே வரமாட்டார்கள். அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. அப்படி நீ எதிர்பார்த்தால் அது உனது அறியாமையாகும். சீதையை கவர்ந்து சென்றவன் எமது தலைவனான ராவணன் என்பதை உணர்ந்த பின்பு பின்வாங்குவார்களே அன்றி என்னோடு மாறுபட்டு உன்னை மீட்பதற்காக போர் செய்யக்கூடிய தேவர்கள் தான் யார் இருக்கின்றார்கள்?
மெல்லிய தோள்களை கொண்டவளே, என்னை வென்றவர்கள் என்று நீ கூறியவர்கள் இருக்கட்டும், அழிவில்லாத எல்லோருக்கும் மேலானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற மும்மூர்த்திகளும் இருக்கட்டும். ஆதி காலம் தொடங்கிய தேவராஜனான இந்திரன் பணி செய்யும்படி மூவுலகத்தையும் ஒரு குடைக்கீழ் அரசாளும் சிறந்தவன் நான் ஒருவனே அல்லவா? இப்படிப்பட்ட எனது பெருமையை பற்றி மேலும் உனக்கு விவரித்து சொல்ல வேண்டுமோ? குதலை சொற்களை மொழிபவளே, மும்மூர்த்திகளையும் தேவர்களையும் வலியடுக்கி வெற்றி கண்ட மாவீரன் நான். அத்தகைய எனது வீரத்தின் பெருமை குறையும்படி சாதாரண மனிதர்களான ராமலட்சுமணரிடம் நான் போய் போர் செய்ய விரும்பவில்லை. அவர்களை கொல்லவும் மாட்டேன். ஆனால் இப்போது அவர்களை பிடித்து வந்து எனக்கு பணிவிடை செய்ய செய்வேன். அதனை பார், பழிப்பு இல்லாதவளே, அற்பத்தன்மையும் அற்ப பயமும் அற்ப செய்கையும் கொண்ட அற்ப வீரர்களான அவர்களை நீ என்னை வலிமையற்றவன் என்று கருதியதால் இப்பொழுதே அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று எனது ஒரு கையாலேயே பிடித்து வரும் வேடிக்கையை பார். பைந்தொடி, அந்த நாரர்கள் நான் தின்பதற்கு ஏற்ற பக்குவமானவர்கள்தான். என்றாலும் உன்னை எனக்கு அளித்த பெரும் உதவிக்காக அவர்களை இதுவரை உயிருடன் விட்டு வைத்தேன். இத்தனை நாட்கள் சென்றும் என் ஆசைக்கு நீ இணங்க மறுப்பதால் இனியும் நான் அவர்களை உயிரோடு விட்டு வைக்கப் போவதில்லை. அவர்களை நான் கொல்வேன். அந்த இனிய செயல் உனக்கு சம்மதம் என்பது போல் தோன்றுகின்றது. ஆகவே மகிழ்ச்சியுடன் அக்காட்சியை பார். வாழ்நாள் குறைந்தவளே, அயோத்திக்கு சென்று பரதன் முதலான எல்லோரையும் கொன்று ஊழி தீப்போல மிதிலையில் உள்ளவர்களையும் உயிர் பறித்து பின் இலங்கைக்கு திரும்பி வந்து உன் உயிரையும் வாங்கி விடுவேன். எனது பேராற்றலை நீ அறியவில்லை போலும். சீதையே, கடைசியாக உனக்கு ஒன்று சொல்கின்றேன், கேட்டுக்கொள். இன்னும் 2 மாத காலத்திற்குள் நீ இணங்காவிட்டால் உனது உயிர் பறிக்கப்பட்டுவிடும். ஆகையால் இனி உனக்கு நேர இருப்பதை நன்றாக சிந்தித்துப் பார் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். அவ்வாறு செல்கையில் அவன் சீதையை காவல் புரிந்து வரும் அரக்கியர்களை நோக்கி, வஞ்சிக் கொடி போன்றவளான சீதையை அச்சுறுத்தியோ அல்லது வேறு எப்படியாயினும் என் மீது அன்பு கொண்டவளாக மாற்றிவிட்டு அச்செய்தியை என்னிடம் சொல்வதற்கு வாருங்கள். இச்செய்கை உங்களால் முடியாமல் போனால் உங்களுக்கு நான் கொடிய நஞ்சு போன்றவனாமேன் என்று கடுமையான முகத்துடன் கட்டளையிட்டுவிட்டு தன் மாளிகையை நோக்கி நடந்தான். ராவணன் சென்று மறைந்ததும் கொடிய அந்த அரக்கியர்கள் அனைவரும் ஜானகியை சுற்றி சூழ்ந்து கொண்டார்கள். அவளை துன்புறுத்தி அதட்டி தங்கள் மனம் போன விதமெல்லாம் பேசத் தொடங்கினார்கள். அவர்களில் சிலர் சீதையை கடித்து உரைப்பதில் போட்டி போட்டுக்கொண்டு தமது கண்களில் இருந்து தீப்பொறி பறக்க சூலமும் வாளும் உயர தூக்கி கொண்டு, இவளை கொல்லுங்கள் கொல்லுங்கள், கண்டத்துண்டமாக வெட்டி வயிறு நிறைய தின்னுங்கள் என்று அதட்டினார்கள். வேறு சிலர் நான்முகன் பெற்ற புலஸ்திய முனிவரின் குமாரனாகிய விஸ்ரவசுவின் புதல்வனான மூவுலகத் தலைவனும் 1000 சாகைகளாக உள்ள சாம வேகத்தில் மிக்க வல்லவனும் பேரறிவாளனும் வினை வென்றவனுமான ராவணன் உன்னிடத்தில் மிக்க காதல் கொண்டுள்ளான். அது அவனது பெருந்தன்மையை எடுத்துக்காட்டும். அவனுக்கு ஒருபோதும் குற்றமாகாது. அப்படிப்பட்டவன் உன் மீது வைத்த அன்பை நீ வெறுத்து ஒதுக்குகின்றாயே, இது உன் அறியாமையையே காட்டுகின்றது என்று மெல்ல இதமாக சீதைக்கு எடுத்து சொன்னார்கள். மற்றும் சிலர், பெண்களில் கொடியவளே, புண்ணில் கோல் நுழைத்தது போல எமது அரசரை நோக்கி கொடிய சொற்களை கூறி அதனால் இம்மண்ணுலகில் வாழும் மனிதர்கள் எல்லோரும் தங்கள் குலத்தோடு அழிந்து போகும்படி உனது உடலும் அழியுமாறு நோய் போல கொடிய செயலை செய்துவிட்டாய். பொதுவான தன்மையால் உண்மையையும் நீ சிந்தித்து பார்க்கவில்லை என்று கூறினார்கள். இன்னும் சிலர், விவேகம் இல்லாதவளே, புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் அழிவு நேர்வதான கொடிய நெருப்பு போன்ற செயலை புரிந்து விட்டாயே. நாங்கள் கூறுவது போல் நீ நடக்காவிட்டால் இப்பொழுது நீ பிறந்த மனித குலம் முழுவதும் அழிந்து போவது நிச்சயம். இனிமேல் நீயும் இவ்வுலகில் உயிருடன் வாழ மாட்டாய். நாங்கள் உன்மேல் அன்பு கொண்டிருப்பதால் தக்க நல்ல வார்த்தைகளை உனக்கு திருத்தமாக எடுத்துச் சொன்னோம் என்று அதட்டிச் சொன்னார்கள். அரக்கியர்கள் தன்னை கொல்லுமாறு தொடங்கிய கொடுந்தன்மையால் தனது மன உறுதி சிறிதும் குன்றாதவளாகிய சீதா பிராட்டி தன்னை அதட்டி கூறுகின்ற அரக்கியரது உடம்பின் பரபரப்பையும் வலிமை வாய்ந்த கொடியவனான ராவணனுடைய கட்டளையையும் எண்ணி கண் கலங்கினாள். தனக்கு நேர்ந்துள்ள நிலையை எண்ணி சிரித்தாள். அப்போது சீதையிடம் அன்பு கொண்டுள்ள திரிசடை, அம்மா, நான் கண்ட கனவை உனக்கு முன்பே சொல்லியிருக்கின்றேன். அது கேட்ட நீ இப்பொழுது வீணாக கலங்குவது உனது பெருமைக்கு இழுக்காகும் என்று சொல்லி அவளை தேற்றினாள். அதை கேட்ட அரக்கியர்கள் அனைவரும் திரிசடையிடம் விசாரித்து சீதையை பற்றி தெரிந்து கொண்டார்கள். பின்பு அவர்கள் திரிசடையை நோக்கி, அன்னையே, நல்லது என்று உடன்பட்டு சென்றார்கள். மேன்மேலும் சீதையை வருத்தும் தமது செயலையும் கைவிட்டு அவளிடம் மிக்க அன்பு கொண்டார்கள். அதனால் பிராட்டி சிறிது வருத்தம் நீங்கி தன்னுயிர் நிலைத்திருக்க பெற்றாள். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.